Annamalai இருக்கிற காலத்துலேயாவது பாஜக பாஜகன்னு அது தெரிஞ்சுது. இப்போ எங்கெங்க இருக்குது பாஜக? பாஜகவே பிளவுபட்டு போயிருக்கு, நாலு பிரிவாக இருக்குது. நீங்கள் வேற இந்த பக்கம் இழுத்தா போகுது, அந்த பக்கம் இழுத்தா போகுது, பாஜக பாஜகங்கிறீங்க. அதிமுகவோட மோசமான சூழ்நிலையில் பாஜக இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு.
எப்படி சார், எந்த விதத்துல சொல்றீங்க பாஜக நல்லா இருக்குன்னு?
கண்கூடா தெரியுதுலம்மா. பாஜக வந்து இன்னைக்கு annamalai போன பிறகு annamalaiக்கு பின்னாடி ஒரு ஒரு பிரிவு போயிட்டு நயினார் நாகேந்திரன் வந்து இன்னைக்கு பணம் கொடுத்து தான் ஆளை கூப்பிடுறாரு, காசு கொடுத்து கூப்பிடுறாரு. annamalai வந்து ஒரு கூட்டத்தை கூப்பிடும்போது காசு கொடுத்து கூப்பிடலை. annamalaiயோட உணர்வுக்காக, அந்த என்ன ஒரு எதிர்கட்சி அரசியல் பண்றாருங்கிற உணர்வுக்காக வந்த கூட்டங்கள் இன்னைக்கு காசு கொடுத்து கூப்பிட வேண்டிய கட்டாயத்துக்கு பாஜக போயிடுச்சு. இதுவும் திராவிட இயக்கம் போல மாறிப்போச்சு பாஜக. நீங்க அந்த பாஜக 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 என்ன ஒரு பெரிய பெரிய கட்சி மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல, அப்படி பெரிய கட்சி இல்லைங்கிறீங்க.
ஒரு ஏங்க ஒரு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கட்சி தாங்க தமிழ்நாட்டில் பாஜக வந்து.
பதினோரு சதவீதம் வாங்கியிருக்காங்க சார் கடந்த முறை தனி.
அது பிரிவினையினால பிரிவினையினால annamalaiயோட உழைப்புனால அன்னைக்கு மக்கள் வந்து நரேந்திர மோடி வரணும்.